வணக்கம் மக்களே, எனக்கு டோராவின் பயணங்கள் மாதிரி பயணம் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால நானும் Dora மாதிரி பேக் பேக்கை மாட்டிக்கிட்டேங்க. புஜ்ஜி இல்லை, புஜ்ஜிக்கு பதிலாக என் பிள்ளையை நான் தூக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி பேக் பேக்கையும் மாட்டிக்கிட்டு புஜ்ஜியும் தூக்கிட்டு நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வேறு எங்கே மீன் வாங்க தான். அப்புறமா குள்ளநரிக்கிட்டேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்கார கொடையை பிடிச்சிட்டு பின்னாடியே கூட்டு வந்துட்டேங்க. ஸோ ஒரு வழியாக நாங்கள் வந்து வேகாத வெயில்னு கூட பார்க்காம வந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வானகரம் மீன் சந்தை. டடரண்டை. இப்போ இங்கே போய் தான் நம்ம மீன் வாங்க போகிறோம். எப்போவுமே இங்கே மீன் வாங்க போகிறீங்கன்னா மறக்காமல் பை எடுத்துகிட்டு போங்க, இல்லைன்னா ஒரு வாளி எடுத்துகிட்டு போங்க. அவ்வளோ நிறைய மீன் வாங்கலாம். ஸோ ஒரு வழியாக படியேறி வந்து மீன் கடைக்கு வந்தாச்சு, தேவையான மீனை வாங்கியாச்சு. அப்படி என்ன மீன் வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி கெண்டை என்று சொன்னாங்க. பட் எனக்கு அந்த மீனின் பேர் எனக்கு கரெக்டாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பெரிய மீனை வெட்டுறதுக்கு எங்கிட்ட கத்தி இல்லைங்கிற காரணத்தினால கீழே வந்து ஃபுல்லுமே வந்து மீன் வெட்டுறதுக்கே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்தாலே போதும், அவங்க சூப்பராக வெட்டி தந்துடுவாங்க. மீன் வந்து பெரிய மீனாக இருந்துச்சுன்னா 30 ரூபா, 1 கிலோ மீன்னாலும் 30 ரூபா தாங்க. அப்புறமா வந்து அயில மீன் 1 கிலோ வாங்கினேன். வாங்கிட்டு வெயிலில் ரொம்பங்கிறனால பிள்ளைக்கு வந்து கொஞ்சமாக வந்து இளநீ வாங்கி கொடுத்துட்டு நானே இளநீ வாங்கி சாப்பிட்டுட்டு வெட்டி வாங்கிட்டு வந்த மீனெல்லாம் தட்டில் தனித்தனியாக வச்சுட்டேன். இப்போ இந்த மீன் வாங்கிட்டு வந்த கவரை கழுவிருங்க, மறக்காமல். தூக்கி தூர போட்டாலும் கழுவி தூக்கி தூர போடுங்க. இந்த மீனில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அயில மீனும் வாங்கியிருக்கேன், ப்ளஸ் வந்து அந்த கெண்டை மீனும் வாங்கியிருக்கேன். இந்த கெண்டை மீன் வந்து நல்ல கொழுப்பு அமிலம் நிறைய இருக்கும். இந்த கழுவும் போதே இந்த மீன் தண்ணியை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெய் எண்ணெயாக மிதக்கும். ஸோ அது கிட்டத்தட்ட சொல்ல போனீங்கன்னா நல்ல கொழுப்பு உள்ள மீன் தான் அந்த மீன். ஸோ அந்த மீனை பொரிக்க போகிறேன், இந்த அயில மீனை குழம்பு வைக்க போகிறேன். ஸோ அதுதான் இன்றைக்கான ஸ்பெஷல். ஸோ 1 கிலோ கிட்ட வாங்கியிருக்கோம். இந்த 1 கிலோ அயில மீன் 120 ரூபா. அப்புறமா அந்த கண்ணாடி கெண்டை மீன் வந்து 80 ரூபா. ஸோ இந்த பக்கம் குழம்பு ரெடி ஆகுது, அந்த பக்கம் மீன் பொரிப்பு வேகுது. ஸோ ஒரு வழியாக குழம்பு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ பயணங்கள் முடிஞ்சு நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் அடிக்கடி மீன் சாப்பிடுங்க. மீன் சாப்பிட என்றைக்குமே மறக்காதீங்க. மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுலேயும் குறிப்பாக மீனோட தலையெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நான் வாங்கிட்டு வந்த அந்த கெண்டை மீனெல்லாம் அவங்க அழகாக பொரிக்கிற மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி கொடுத்துட்டாங்க. அதை வந்து நான் மசாலா தடவி தோசைக்கல்ல போட்டு தான் பொரிப்பேன். பொரிக்கஞ்சட்டியில் நிறைய எண்ணெய் ஊற்றிலாம் பொரிக்க மாட்டேன். அவ்வளோதாங்க. நன்றி, இணைந்திருங்கள்.